ஏனுங்க மச்சான் சேதி தெரியுமா அது என்ன புள்ள சேதி வர்ற ஆடி பதினெட்டாம் தேதி நம்ம நாடார் குளத்துல பிறந்த மாவீர குணால நாடாருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு போகணும்னு ஊரே பேசிக்குது மச்சான் ஆடா அப்படியா புள்ள யாருங்க மச்சான் அந்த குணால நாடாரு அது யாருமில்ல புள்ள நம்ம முப்பாட்ட கட்டுத்தறிக்கார குணான நாடாரு நம்மள அடிமைப்படுத்த நினைச்ச வெள்ளக்காரனுங்களை எடுத்து சண்டை போட்டு

வீர நினைவஞ்சலி செலுத்துறாங்க புள்ள நாமளும் குடும்பத்தோட போய் கலந்துக்கிட்டு அவங்கள நினைச்சு அஞ்சலி செலுத்திட்டு நம்ம பசங்க பிள்ளைகளுக்கு கட்டுத்தறிக்காரர் குணால நாடாரோட வரலாற சொல்லி கொடுப்போம் புள்ள சரிங்க மச்சா வர ஆடி பதினெட்டு அன்னைக்கு நாமளும் குடும்பத்தோட கலந்துக்கிட்டு மாவீரன் கட்டுத்தடிக்காரருக்கு அஞ்சலி செலுத்திடலாங்க மச்சா என்ன கொங்கு மண்ல பிறந்த அரை கோடி நாடர்களே நம்ம வரலாற நாம காப்பாத்தாம வேறு யாரு காப்பாத்துவா கிளம்பி வாங்க வெள்ளோட்டுக்கு சும்மா கொங்கு குழுங்குட்டு வெள்ளோடு அதிரட்டும்